வணக்கம் மகளே. மயிலாடுதுறை அருகே ஒரு பெண் போலீஸ் துணிந்து தன்னந்தனியாக செய்த ஒரு காரியத்தால் தற்போது சமூக ஊடகங்களில் அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. அப்படி இந்த பெண் போலீஸ் என்ன செஞ்சாங்க என்பதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்களும் பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. சரி வாங்க, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது மயிலாடுதுறை அருகே ஊத்துக்குப்பை பனம்பள்ளி வள்ளுவர் தெருவை சேர்ந்தவர்தான் குமார். இவருடைய மனைவிதான் ராஜகுமாரி, வயது முப்பத்தெட்டு. இவர் மயிலாடுதுறை பட்டமங்கல தெருவில் உள்ள ஒரு போட்டோ ஸ்டூடியோ ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். நேற்று சுமார் மதியம் ஒன்று முப்பது மணியளவில் ஸ்டூடியோவுக்கு வந்த மர்ம நபர் பக்கத்து கடை பூட்டி இருக்கிறது, எப்போது வருவார்கள் என்று விசாரித்துவிட்டு குடிக்க தண்ணீர் கேட்டும் உள்ளார். தண்ணீர் கொடுத்த போது அவர் கையில் மறைத்து வைத்திருந்த மண்ணை அந்த பெண்ணின் முகத்தில் வீசிவிட்டு அவரது துப்பட்டாவால் கழுத்தை இறுக்கி நாலு பவுன் தாலி செயினையும் அறுத்து கொண்டு தப்பி ஓடியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ராஜகுமாரி கூச்சலிட்டுக் கொண்டே மர்ம நபரை துரத்தியும் உள்ளார். அங்கிருந்த ஒரு தனியார் வணிக வளாகம் வழியாக புகுந்து ஓடிய அந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பி ஓடியும் விட்டார். இதனை அடுத்து இந்த சம்பவம் குறித்து வந்த மயிலாடுதுறை போலீசார் சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தபோது தாலி செயினை பறித்து கொண்டு ஓடிய மர்ம நபர் நேற்றைய முன்தினம் இரவு சந்தேகத்தின் பேரில் போலீசார் விசாரணை செய்தபோது எடுத்த போட்டோவில் இருந்த நபர்தான் என்பது தெரியவந்தது. இதையடுத்து மயிலாடுதுறை போலீசார் நேற்று மதியம் நகரம் முழுவதும் தாலி செயினை பறித்துச் சென்ற மர்ம நபரை வலைவீசி தேடியுள்ளனர். அப்போது நேற்று மதியம் சுமார் மூணு முப்பது மணி அளவில் கூரைநாடு ரயில் நிலையம் சாலையில் நடந்து சென்ற நபரை கவனித்த மயிலாடுதுறை தனிப்பிரிவு தலைமை காவலரான கோப்பெருந்தேவி அவரை அடையாளம் கண்டுபிடித்தார். உடனே அவரின் சட்டையையும் பிடித்துள்ளார். அப்போது கோப்பெருந்தேவியை தள்ளிவிட்டு அந்த நபர் தப்பி ஓடவும் முயன்றுள்ளார். ஆனாலும் அவரின் சட்டையை பிடித்து கொண்டு விடாமல் இவன் திருடன், இவனை பிடிக்க உதவி செய்யுங்கள் என்று அருகில் இருந்தவர்களையும் அழைத்துள்ளார். அங்கிருந்த பொதுமக்கள் உடனே ஓடி வந்து அந்த பெண் போலீசுக்கு உதவியதாக மர்ம நபரை பிடித்தும் கொடுத்தனர். இது குறித்து தகவலறிந்த மயிலாடுதுறை போலீசார் அங்கு வந்து மர்ம நபரை மீட்டு காவல் நிலையம் கொண்டும் சென்றனர். விசாரணையில் பட்டமங்கல தெருவில் ராஜகுமாரிடம் நாலு பவுன் தாலி செயினை பறித்துச் சென்றவர்தான் என்பதும் அவர் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பகுதியைச் சேர்ந்த நிசார் அலியின் மகனான ரசாக் வயது இருபத்தெட்டு என்பதும் தற்போது மயிலாடுதுறை கூரைநாடு எம்ஜிஆர் நகரில் வசித்து வருகிறார் என்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ரசாக்கிடமிருந்து நாலு பவுன் தாலி செயினை மீட்ட போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஒரு பெண் போலீஸ் துணிந்து தன்னந்தனியாக பொதுமக்களின் உதவியுடன் திருடனை பிடித்த சம்பவத்தை கண்ட அங்கிருந்த பொதுமக்கள் அவரை பாராட்டி வருகிறார்கள். மேலும் பட்டப்பகலில் கடையில் புகுந்து தாலி செயினை அறுத்து கொண்டு தப்பி ஓடிய திருடனை ஒரு மணி நேரத்திலேயே மயிலாடுதுறை போலீசார் பிடித்து நகையையும் மீட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் இளைஞர்கள் உதவியுடன் திருடனை பிடித்த தனிப்படை தலைமை காவலரான கோப்பெருந்தேவிக்கு தற்போது சமூக வலைதளங்களில் பொதுமக்களின் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பேஜை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.